மக்களே, நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், ஆக்சுவலா நம்ம வந்து அஹ், ராமகிரியில வந்துட்டு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரர் கோவிலுக்கு நம்ம வந்தோம் அப்படின்னு சொன்னா நிறைய புண்ணிய ஸ்தலங்களை வந்து நமக்கு பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும் நம்ம சொல்லியிருந்தோம். அந்த வகையில தான் வந்துட்டு ஆக்சுவலி இப்ப அங்காள பரமேஸ்வரர் கோயில் வந்து பக்கத்துல வந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் ஒரு டிஸ்டன்ஸ் தான் இருக்கும் அங்காள பரமேஸ்வரர் கோயில். அந்த பதினஞ்சு கிலோமீட்டர் டிஃபரெண்ட்ல வந்துட்டு இங்க வந்து கைலாசநாதர் ஆஹ் சுவாமியோட ஆலயம் இருக்கு. இந்த கைலாசநாதர் ஆலயம், கைலாசநாதர் அப்படின்னு சொன்னா சுவாமி வந்து சிவபெருமான் வந்து எங்கடா இருக்குன்னா கைலாயத்துல குடியிருக்கிறாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரிதான் இந்த ஸ்தலத்துல வந்துட்டு சுவாமி வந்து ஆஹ் இங்க வந்து பக்கத்துல ஒரு இன்ன- இன்னொரு புண்ணிய ஸ்தலம் இருக்கு. அதாவது வந்து பெருமாள் வந்துட்டு பத்மாவதியை வந்துட்டு மேரேஜ் பண்ண இடம், தி- கல்யாணம் பண்ண இடம்னு சொல்லுவாங்க. அந்த கல்யாணத்துக்கு வந்துட்டு சுவாமி வந்து பார்வதி தேவியோட ஆஹ் கல்யாணத்துக்கு வரும்போது மேல இருந்து பார்க்கும்போது இந்த இடம் வந்து வில்வ ரூபத்துல வந்து நிறைய வில்வ ச- மரங்கள் நிறைய தெரிஞ்சதுனால சுவாமி வந்து இந்த இடத்துக்கு வந்தாரு. வந்த உடனே இங்க இருக்கிற இந்த இயற்கையான ஒரு சூழ்நிலையை பார்த்து சுவாமிக்கு வந்து இங்க இருக்கணும், ஏன்னா ஒரு அமைதியான ஒரு அஹ், ஸ்தலமா இது, அ- அமைதியான ஒரு இடமா இருக்கு அப்படின்றதுனால சுவாமி வந்துட்டு பார்வதி தேவியோட இந்த இடத்துல வந்து தங்கினாரு.